Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈவினிங் ரொட்டீன் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். பாப்பா ரெண்டு பேர்த்தையும் போய் ஸ்கூல்ல இருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். ரெண்டு பேர்த்துக்கும் இன்றைக்கி சேர்ந்தாப்பில் தேர்டு மிட்டம் Mark Sheet வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. Mark Sheet வந்து பார்க்கலாம் எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி சேனலில் கிவ் அவே வின்னர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி வின்னர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ கிஃப்ட் வந்து சென்ட் பண்ணோம். அதில் நிறைய பேர் நாங்களும் ரெகுலராக வீடியோ பார்க்குறோம், எங்களுக்கு வந்து நீங்கள் கிவ் அவே கொடுக்கலன்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்த கிவ் அவேக்கான இது வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் வந்து சொல்கிறேன் அடுத்த கிவ் அவேக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது. அதை நீங்கள் பண்ணுற பட்சத்தில் அதில் வந்து ஒரு 20 பேர்த்த செலக்ட் பண்ணி கிவ் அவே வின்னர்ஸாக அனௌன்ஸ் பண்ணலாங்க. அவங்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே சென்ட் பண்ணி வைக்கலாம். இப்போ வாங்க Sanshe Sugashthe Mark Sheet பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த தேர்வு முடிவு வந்து விட்டது மக்களே. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போலதான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சன்சி? எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சன்சிக்கு ஒரு நாள் கொடுப்பாங்க, சுகஸ்திக்கு ஒரு நாள் கொடுப்பாங்க Mark Sheet. ஆனா இந்த டைம் ரெண்டு பேத்துக்கும் ஒரே டைம்ல கொடுத்துட்டாங்க. ஒரே டைம்ல பாத்திரலாம். சன்சி முகத்தை வச்சு நான் ஜாதகம் சொல்றேன் பாருங்க. சன்சி முகத்தை வச்சு பார்க்கும்பொழுது முகம் வாடி இருக்கிறது, அதனால் மார்க் குறைவு. இங்க வந்து வெட்டவாஸ் லைட் ஆட்டம் லைட் மூஞ்சில எரியுது, அதனால மார்க் அதிகம் போல தெரியுது.
எனக்கு காய்ச்சல்
காய்ச்சல் எப்பவும் போல, எப்பவும் சொல்ற அதே இதுதான்.
எக்ஸாம் காய்ச்சல்.
எனக்கு காய்ச்சல், எக்ஸாம் காய்ச்சல். அதுல ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணோம், 95 டிகிரி இருந்ததுன்னு நான் சொல்லியிருந்தேன்.
98.
அப்ப வந்து எல்லாரும் 95 நார்மல் டெம்பரேச்சர்னு தான் சொல்லியிருந்தீங்க. அதுல மட்டும் அது ஷார்ட் வீடியோல சொல்லியிருந்தேன். அதை மட்டும் இப்போ ஒரு சின்ன ஒரு கிளியர் கொடுத்துட்றேன், எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன்.
99.
வீட்டுக்கு வரும்பொழுது சரியான காய்ச்சல், காய்ச்சல் மாத்திரை கொடுத்து படுக்க வச்சு அப்புறம் வெள்ளை துணியில பத்தெல்லாம் போட்டு உடம்பு முழுக்க எல்லாம் ரெடி பண்ணி அங்க போகும்பொழுது கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. மாத்திரையும் கொடுத்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு 4 மணிக்கு வந்துட்டா. நாங்க அங்க போகும்பொழுது ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு 6:30 6:30க்கு தான் போனோம். 6, 6:30க்கு தான். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் காய்ச்சல் குறைஞ்சிருச்சு. அதனால அங்க வந்து 95 இருந்தது. ஆனா கொதிச்சுட்டு தான் இருந்தது. சரி, எப்பவும் போல காய்ச்சல் மார்க் குறைவு, அவ்வளவுதானே.
ஒரு எக்ஸாம்ல தான் குறைஞ்சிச்சு, அதுலதான் காய்ச்சல். காய்ச்சல் எதுல இருக்கோ அதுலதான் குறையணும்.
கம்மினா கம்மின்னு சொல்லிட்டு போது ஏன் காய்ச்சல்? அதனால மார்க் குறைக்குது.
அந்த அன்னைக்கு நைட்டு நான் படிக்கவே இல்லை, புக்கை தொடவே இல்லை. ஊசி போட்டு வந்தேன், சாப்பாடு ஊட்டினா தூங்கிட்டேன். காலையில எந்திரிச்சு ஸ்கூலுக்கு போயிட்டேன். அங்க போயிட்டு வெறும் 2 மணி நேரம் படிச்சதை
எதுக்கு காய்ச்சல் வருது?
எக்ஸாம் காய்ச்சல்.
வச்சு எக்ஸாம் எழுதிருக்கேன்.
எதுக்கு காய்ச்சல் வருது? பேசு சுஸ்தி.
எக்ஸாம் காய்ச்சல்.
நான் பயப்படவே இல்லை.
காய்ச்சல்.
அது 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 வந்து என்னை ஆக்குபை பண்ணிடுச்சு.
சரி, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான குட் நியூஸும் இருக்குது இந்த வீடியோல. இப்ப ஃபர்ஸ்ட் மார்க் ஷீட்டை பார்த்துட்டு அடுத்து குட் நியூஸை பார்க்கலாம். வாங்க மக்களே.
சுஸ்தி இங்கிலீஷ் இங்க கொண்டாடா, இங்க கொண்டாடா.
அவன் வேற நிறைய நிறைய மார்க் வாங்கியிருக்கேன்.
இங்க சுகஸ்திகா இங்கிலீஷ்ல 98. வா, super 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 super. என்ன சுஸ்தி வித்தையெல்லாம் காமிக்கிற அம்மாட்ட. தமிழ் 84. நம்ம தாய்மொழி. நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்ற விஷயம் அதுதான், தமிழ் நம்ம தாய்மொழிடா, படிங்கடாங்கிற. எழுதுறதெல்லாம் ஓகே, ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் வந்திருக்குது தமிழில், இல்லையா? ம் அச்சோ இங்கே பாருங்க, எல்லாம் தப்பு, நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
நோட் பண்ணு.
போட்டெல்லாம் வரைஞ்சிருக்குது என் பிள்ளை. என் பிள்ளைக்கு போட்டு வரைய தெரியுங்கிறதே அதை பார்த்தா எனக்கு தெரியும்.
சரி பாருங்க.
சூப்பர்.
இது
என்னடா அது மேக்ஸ் 97. அச்சோ சூப்பர் சூப்பர், செம.
இதுல மட்டும் இதுல இது அப்புறம் இதுல ஒண்ணே ஒண்ணு
ஆ செம செம செமடா, சூப்பர் 97.
ஒண்ணே ஒண்ணு.
அடுத்து சயின்ஸு, சயின்ஸில் 87. சயின்ஸில் சூப்பர்டா. அவ்வளோதான். தேர்டு மிட்டம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேப்பர் தான் சுகஸ்திக்கு.
4
நான் சாரி 4 பேப்பர் தான். 4 பேப்பரும் முடிஞ்சுது. இது எல்லாம் வந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாம் 60க்கு 55 முடிஞ்சுது சுகஸ்தியோடது. இப்போ சன்சி இது பார்க்கலாம். சுகஸ்தி சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நான் காட்ட
ஏய் அவ்வளோதான்டா, இனிமே உனக்கு Mark Sheet கொடுக்க மாட்டாங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சுதுன்னா அதுக்கு வரும், போஸ்டர்ல வரும். அப்ப நீ தேர்ட் ஸ்டாண்டர்ட் போயிட்ட, தேர்டு மூணாவது போயிட்டு தேர்டு போயிட்டா நீ பேனாவில் எழுதுவ, பேனா யூஸ் பண்ணலாம், ஷூ போடலாம், அப்புறம் ஒயிட் ட்ரெஸ்ஸு
வந்து ஷூஸ் போடுவேன்.
பினோஃபார்ம்
எப்பவுமே இந்த மெரூன் கலர் தான் இருக்குங்க. இப்போ நீ வந்து ஒயிட் வந்துடும். அப்புறம் இந்த கவுன் கிடையாது, பினோஃபார்ம் போடலாம். ஐயோ பெரிய பிள்ளை ஆயிடுச்சு. கம்மியோ அதிகமோ நமக்கு என்ன வாய்க்குதோ அதுதான். வா
வீடுல காட்டாதீங்கம்மா, நான் கம்மியா வாங்கியிருக்கேன்.
வீடியோல காட்ட வேண்டாம்னு ஒரே கம்மியா வாங்கின என்ன, அதிகமா வாங்கின என்ன, எல்லாம் உன்னோட ஃபேன்ஸ், உன்னோட ஆன்டிஸ் தான், அம்மா மாதிரி தான் அவங்களும்.
நான் இது மட்டும் காட்ட மாட்டேன்.
கம்மியா வாங்கினாலும் அதிகமா வாங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சன்சி. இப்ப என்ன இங்கிலீஷ்ல 100க்கு 71 மதிப்பெண்கள் எடுத்துள்ளார் சுகசன்சியா. வந்து காட்டுபடி. ஓடி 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 ஓடியா இங்க வந்து காமி, மறைக்காத.
ஒரு ஒரு
100க்கு 71 சன்சி. அதிகம் கம்மி அதெல்லாம் அடுத்த விஷயம். அடுத்த டைமாவது காய்ச்சல் வராம படிச்சீங்கன்னா சரி.
ஒரு 10 மார்க் மாத்தி எழுதிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் தமிழில் 100க்கு 85 மதிப்பெண்கள். கையெழுத்து நன்றாகத்தான் உள்ளது, ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது.
நல்லா அப்படி எப்படி எக்ஸாம் ஸ்பீடு டைம் பத்தாம எழுதிட்டு இருந்தேன்.
மேக்ஸில் 100க்கு 87.
1 மார்க்ஸ்ல போயிடுச்சு.
எப்பொழுதும் மேக்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வாங்குவா.
1 மார்க்ஸ் மட்டும் போயிடுச்சு. 5 மார்க்ஸ் எல்லாமே கரெக்டாக பாருங்க பாருங்க, பாத்தீங்களா பாத்தீங்களா?
எல்லாமே சரிதான் சொன்னாப்ல.
இதுல சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்
மேக்ஸில் 1 மார்க்கில் தான் அதிகம் போயிடுச்சு. ஓகே, இருந்தாலும் கவனம் தேவை.
பாத்தீங்களா? 4 mark, 5 marks, 5 marks, 5 mark, 5 marks, 5 mark எல்லாம் மார்க்ஸ் தான்.
okay okay. இது என்னது? இது maths தான்.
10க்கு 10, 5 out of 5,
10 out of 10. O சந்தோஷம். இது ஐயோ ஓடிட்டா. இதுதான் சயின்ஸ் 1.
40
50க்கு 39.5, 40.
40 40 போட்டுருவாங்க.
10 மார்க் தான் கம்மி சன்சி. அதுவும் மெயினா 1 மார்க் தான். 1 மார்க் எல்லாம் மெயினா அந்த லாஸ்ட் டைம்ல தான் ரிவிஷன் பண்ணுவோம். அந்த டைமிங்ல தான் உனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. ஸோ அதனால ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது. இதான் பாருங்க, 3 மார்க்கு 5 மார்க்கு இதுலேயும் எல்லாத்துலேயும் நல்லா தான் வாங்கியிருக்கிறா. ஸோ பிரச்சனை இல்லை. அப்புறம் சயின்ஸ் 2 50க்கு 35.5 36, ஒரு 4 மார்க் கம்மி. ஒன்றும் தப்பு இல்லை சன்சி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு, அடுத்த டைம் பார்த்துக்கலாம். இது என்ன இந்த செம்பருத்தி பூவை வரைவாங்களே அதுதானே?
5க்கு 4 அண்ட்
ஐயோ அம்மா, நான் இதை ஸ்கூல் படிக்கும் போது வரைஞ்சிருக்கிறேன்.
லங்ஸ் தான் கொஞ்சம் ஊத்திக்கிச்சு எனக்கு.
நான் இதை ஸ்கூல் படிக்கும் போது வரைஞ்சிருக்கேன் அம்மா, இதெல்லாம் ஞாபகம் இருக்கு. அடடா, நான் 10th படிக்கும் போது தான் வரைஞ்சேன்.
எனக்கு
என்ன இவளுக்கெல்லாம் 7வது 8வதுலயே வரைகிறாங்க.
அதான் சிபிஎஸ்சி.
நான் 10ஆம் கிளாஸ் வந்து தான் சன்சி வரைஞ்சேன். 10வது 10வது 11வது அப்பதான் வரைஞ்சிருப்போம் நாங்கெல்லாம் தமிழ் மீடியத்துல.
சிபிஎஸ்சி. பார்த்தீங்களா?
நீங்க எல்லாம் இப்பவே வரைகிறாங்க. சோசியல் 100க்கு 65. சோசியல் எப்பவுமே சன்சிக்கு கஷ்டம்தான். சன்சிக்கு பிடிக்காத கஷ்டமான சப்ஜெக்ட்னா அது சோசியல் தான்.
இது வந்து 1 மார்க்ஸ் எல்லாம் 2 2 மார்க்கு. அப்பதான் காய்ச்சல்.
நீ சன்சி, நீ என்ன சொன்னீங்கனாலும் உனக்கு சோசியல் பிடிக்காது தானே, கொஞ்சம் வராது தானே? ஆமாவா இல்லையா? உனக்கு எந்த பிடிச்ச சப்ஜெக்ட்?
காய்ச்சல் மேக்ஸ்.
உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எது? மேக்ஸ். பிடிக்காத சப்ஜெக்ட், கொஞ்சம் பிடிக்காத சப்ஜெக்ட் எது?
அது அதிகமான மார்க். பிடிக்கவே பிடிக்காது சார்.
சோசியல். அதனால மார்க் கம்மி, பிளஸ் அதுக்கு காய்ச்சலும் வந்துருச்சு. கரெக்டா சோசியல் எக்ஸாம் அன்னைக்கு தான் காய்ச்சல் இல்லையா?
நான் பயந்தேன், நல்லா எழுத மாட்டேன்.
பயந்ததே காய்ச்சல்
ஒரு இருந்துச்சு. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா படிக்கிறோம், விடிய விடிய படிக்கிறோம், எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன்.
அப்படின்னு நினைச்சேன், காய்ச்சல் வந்துருச்சு.
படிக்கவே இல்லை.
சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தாங்க வாழ்த்துக்கள். நீங்க எத்தனாவது? 7வது முடிச்சு 8வது போயிட்டீங்க. நீங்க 2வது முடிச்சு 3வது போயிட்டீங்க. பிள்ளைங்க எல்லாம் பெருசாயிடுச்சு. ஓகே, சந்தோஷம். அப்பா வந்தது அப்பாட்ட சைன் வைக்கிங்க, சரியா?
ஓகே.
சரி, இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒண்ணு இருக்கு. ஏன் என்னோட எடுங்க, உங்களோட Mark Sheet எல்லாம் காமிச்சிங்கல்ல, என்னோட ஷீட் எடுங்க.
என்னது?
இது என்னன்னா இன்விடேஷன். என்ன இன்விடேஷன் பாக்குறீங்கன்னா, இன்னைக்கு எனக்கு அவார்டு தர்றாங்க. எதுக்காகன்னா பெஸ்ட் உமன் ஆண்டர்பிரனர் அப்படிங்கிற அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுக்குறாங்க. யூடியூப்ல நான் நிறைய அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். சுயசக்தி விருதுகள், மிட் டவுன் ஈவெண்ட்ஸ்ன்னு நிறைய அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த அவார்டும் வாங்கினதில்லை. இதுதான் என்னோட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான முதல் அவார்டு. இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படின்னு கொண்டாடா காமிக்கலாம். ஈரோட்டோட மேயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த அவார்டு வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து ஈரோட்லேயே பிறந்து ஈரோட்லேயே வளர்ந்த பொண்ணு தான். அதிகம் ஈரோட்டை தவிர வெளியே எங்கேயும் போனதே கிடையாது. ஸோ எனக்கு ஈரோட்டில் ஒரு அவார்டு கொடுக்குறாங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்க்காக கொடுக்குறாங்கிறதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, கௌரி சங்கரி நிலா குட்டி ப்ராடக்ட்ஸ், நம்மளோட பிஸ்னஸ்க்கு கிடைச்ச சந்தோஷம். உமன் ஆண்டர்பிரினராக இன்னைக்கு வந்து அவார்டு கொடுக்குறாங்க. சாயந்தரம் 6 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க. மணி வந்து பார்த்தீங்கன்னா 4:45 ஆயிடுச்சு. கிளம்பணும். இன்னொரு 1 மணி நேரம் தான் டைம். குட்டீஸ் 2 பேரும் காலையிலேயே வந்து குளிக்கிறதுக்கு லேட் ஆகுன்னு காலையிலேயே தலை குளிச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு கிளம்புனா போதும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் ரெடி ஆகணும். உமன்ஸ் டே ஆஃபரும் போட்டிருந்தோம் நம்மளோட பிஸ்னஸில். அதுக்கு வந்து நிறைய வரவேற்பு கொடுத்தீங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் எல்லாம் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு. இனி நானும் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். போய் அவார்டு வாங்கிட்டு வந்துடலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, அவார்டு வாங்க போகலாம்.
ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் பாப்பா ரெண்டு பேரும் அவங்களோட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி காலையில் கூட நான் ஒரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன், பாப்பா ரெண்டு பேரும் அவங்க அவங்க செய்கிற வேலைக்கு நான் வந்து பாயிண்ட்ஸ் கொடுப்பேன். பாயிண்ட்ஸ் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் மாதம் ஒருக்கா அவங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பேன். அந்த அமௌண்ட்டையும் நாங்கள் உண்டியலில் போட்டு சேர்த்து வைப்போம். இப்போ வரைக்கும் இந்த ஒரு வருஷத்தில் சேர்த்து வச்சது 48,000 ரூபா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறையா பேர் வந்து சூப்பர் அப்படின்னு நல்லாவே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so மச்சுங்க. உங்களுக்கும் இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காசு வந்து சேர்த்து வைக்க சேர்த்து வைக்கத்தான் ஆசை வரும் நமக்கு. ஆசை வரும் பொழுது தான் நம்ம வந்து சேர்த்தியும் வைக்கவும் முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் காசு சேர்த்து வைக்கிறதுக்கு குட்டீஸையும் மோட்டிவேட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்களுமே வந்து அவங்களோட சேர்ந்து காசு சேர்த்தி வச்சிங்கன்னா சிறுதுளி பெருவெள்ளம் அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சேரும். கண்டிப்பாக இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் எல்லாருமே கிளம்பி Erode வந்து வந்துட்டோம். ஈரோட்டோட மேயர் மிஸ்ஸஸ் நாகரத்தினம் மேம் அவங்க கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்றைக்கி வந்து அவார்டு வந்து கிடைக்க போகுது.
I invite Outstanding Woman Entrepreneur Thirumathi Gauri Shankari to the dais. I invite Outstanding Woman Educationalist Thirumathi P. Revati Ma'am to the dais. I invite our Secretary J.C. Kavin Kumar to the dais. I invite our Lady JC Chairperson J.C. Gauri to the dais. I invite our President J.C. Nambi Aruran to the dais. I invite our Chief Guest வணக்கத்திற்குரிய Erode மேயர் S. Nagarathinam ma'am அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த மொமெண்ட். நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி தான் யூடியூப்காக நிறைய அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கிறேன் நான். ஆனால் இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒரு அவார்டு வந்து கொடுக்குறாங்க, அதுவும் நம்ம ஈரோட்டில் கொடுக்குறாங்க அப்படிங்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. பெஸ்ட்டு உமன் ஆண்டர்பிரனர் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து என்னை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு 5 பேர்த்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவார்டு வந்து கொடுத்தாங்க. ஒருத்தர் வந்து விவசாயம் அந்த கேட்டகரியில் உமன் ஆண்டர்பிரனர்னு என்னையும், அப்புறம் கலைமகள் ஸ்கூலோட ஹெச்எம் ஒரு மேம் என் பக்கத்தில் உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, ரேவதி மேம், அவங்கள வந்து அந்த கேட்டகரியிலையும், அங்கே லாஸ்ட்டில் ஒரு சில்வர் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு 7வது தான் படிக்கிறாங்க. ரொம்ப சின்ன பொண்ணு தான். ஆனால் சின்ன பொண்ணுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்தியாக்காக வாள் வித்தையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி பதக்கம் வந்து வெளிநாட்டில் போய் விளையாண்டு வெள்ளி பதக்கம் வந்து வாங்கியிருக்கிறாங்க அந்த பொண்ணு. எனக்கே அங்கே போனதுக்கப்புறம் செம்ம ஆச்சரியம், அடேங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. 7வது படிக்கும் பொழுதே நம்ம நாட்டுக்காக ஒரு பதக்கம் வாங்கியிருக்கிற ஒன்று பொண்ணு தான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இன்னொருத்தங்க வந்து பார்த்திங்கன்னா யோகா வந்து டீச் பண்ணுறவங்க நித்யான்னு ஒருத்தங்க. மொத்தம் எங்களோட 5 பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவார்ட்ஸ் வந்து கொடுத்தாங்க. மேயர் மேடம் வந்து பேசினாங்க. பேசினதுக்கப்புறம் அவார்டு வந்து கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் நம்மளையும் வந்து பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னே வந்து எனக்கு சொல்லவே இல்லை.
ஜஸ்ட்டு நீங்கள் வாங்கன்னு மட்டும் தான் சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்ததுக்கப்புறம் ஸ்பீச் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம தான் ஸ்பாட்லேயே நமக்கு டைட்டில் கொடுத்தாலும் நம்ம பேசிடுவோம்ல, அதனால் அப்படியே நானும் வந்து பார்த்திங்கன்னா பேசிட்டேன். இவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் கேட்டகரியில் அக்ரிகல்ச்சர் உமன் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து அவார்டு வந்து கொடுத்தாங்க.
நீ விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடிக்கும் கை, மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கும் கை, அது வேற யார் கையும் அல்ல, அது உன் தன்னம்பிக்கை மட்டுமே என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். இவர் ஒரு யூடியூபர். லாக்டவுன் சமயத்தில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியவுடன் ஒரு யூடியூப் சேனல் நிலாக்குட்டி என சேனல் தொடங்கியுள்ளார். 3 மாதங்களில் 12,000 ரூபாய் யூடியூபில் வருமானம் ஈட்டியவர். யூடியூபில் 10 lakh subscriber வைத்திருக்கிறார். இவர் யூடியூப் மட்டுமல்லாது பிசினஸும் செய்து வருகிறார். ஹேர் கேர் ப்ராடக்ட்ஸில் தொடங்கி ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் வரை செய்து வருபவர். ஹேர் கேரில் 2 ப்ராடக்ட்ஸில் தொடங்கி இப்போ 30 ப்ராடக்ட்ஸ்களுக்கு மேல் விற்பனை செய்து வருகிறார். 1 lakh happy customers வைத்துள்ளார். Nila Kutty products, Nila Kutty traders, Nila Kutty YouTube சேனலின் உரிமையாளர். JCI Erode எக்ஸலின் உமன்ஸ் டே செலிப்ரேஷனில் அவுட்ஸ்டாண்டிங் உமன் என்டர்பிரனர் விருது பெற வந்திருக்கும் கௌரி சங்கரி அவர்களை அவரது குடும்பத்தாரையும் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு விருது வழங்குமாறு நமது சிறப்பு விருந்தினர் வணக்கத்திற்குரிய மேயர் எஸ் நாகரத்னம் அம்மா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். ஏற்புரை வழங்குமாறு கௌரி சங்கரி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஈரோட்லயே பிறந்து ஈரோட்லயே வளர்ந்த பொண்ணு. ஈரோட்டை தாண்டி வெளியே அதிகம் போனதே கிடையாது. ஸ்கூல் காலேஜ் எல்லாமே ஈரோட்டில் தான். அதிகம் வெளியே தூரமெல்லாம் போனதே கிடையாது. கொரோனால தான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், வீட்லயே இருக்கிறமே படிச்சுட்டு காலேஜ் முடிச்சு 13 வருஷம் கழிச்சு வீட்லயே தான் இருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்திருக்காங்க. 4 வருஷத்துல ஒரு 10 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 6 மாசத்துலயே வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி கவர்மெண்ட் வேலை கிடைச்சது. வேலைக்கும் போயிட்டு சேனலையும் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா ரெண்டையுமே என்னால கொண்டுட்டு போக முடியல. வீட்டுல குட்டிஸையும் பாத்துக்க முடியல, அத்தையெல்லாம் இல்ல, ரெண்டும் பெண் குழந்தைங்க. சரி, ஒண்ணு யூடியூப் சேனல் பார்க்கணும், இல்லைன்னா வேலைக்கு போகணும், ஏதோ ஒண்ணுதான் ஆப்ஷன், ஒன்னை விட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து வந்துச்சு. சரி, தைரியமா வேலையை விட்டுட்டு யூடியூப் மூலியமாவே நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு வேலையை விட்டுட்டு வந்தேன். அப்ப கவர்மெண்ட் ஜாப் போயிட்டு இருக்கும் பொழுது என்னோட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி 10,000 ரூபா வாங்கிட்டு இருந்தேன். கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு வந்து ஒரு நிறுவனம் நான் வந்து ஆரம்பித்தேன். நிலா குட்டி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் வந்து ஆரம்பித்தேன். ஆரம்பிச்சு இப்போ 1.5 வருஷம் ஆகுது. எங்கிட்ட வந்து ஒரு 10 பொண்ணுங்க வீட்டில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வாங்கின அதே 10,000 ரூபா சம்பளத்தை 10 பொண்ணுங்களுக்கு 1,00,000 ரூபா நான் சம்பளமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மக்களோட சப்போர்ட் தான் ரொம்ப அதிகம். ப்ராடக்ட் நல்ல குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கும் பொழுது இப்போ வரைக்கும் ஒரு 1,00,000 ஹாப்பி கஸ்டமர்ஸ் வந்து நாங்கள் வச்சிருக்கோம். பொருளும் நல்லா இருக்கும் பொழுது திரும்ப வாங்குறாங்க. வாங்கும் பொழுது எங்களுக்கும் ஆர்டர்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. யூடியூப்காக நான் நிறைய அவார்டு வந்து வாங்கியிருக்கேன். சென்னையெல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா பிசினஸ்க்காக ஒரு அவார்டு நான் பிறந்த ஊர்லயே எனக்கு கிடைக்கும் பொழுது ரொம்ப இந்த மொமெண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அவார்டு எனக்கு கொடுத்தவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. Thank you ma'am, thank you so much ma'am.
Okay, award வாங்கினதை பார்த்தோம். அப்படியே வாங்க நம்மளோட சேனல் கிவ்அவேவையும் பார்த்துடலாம். கிவ்அவேல நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். யூடியூப்பில், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணியிருக்கணும். நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக டெய்லியும் ஷார்ட்ஸு, லாங் வீடியோ போடுவோம். அந்த ஷார்ட்ஸ் வீடியோவாக இருந்தாலும் சரி, லாங் வீடியோவாக இருந்தாலும் சரி, வீடியோவை பார்த்துட்டு நைஸ், சூப்பர், குட் அந்த மாதிரியான கமெண்ட்ஸ் இல்லாமல் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கிறத உங்கள் கமெண்ட்ஸ் மூலியமாகவே எனக்கு தெரியப்படுத்தணும். அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம் இல்லைங்களா, அந்த விஷயம் சம்மந்தமாக ஏதாவது ஒரு 2 வரைக்கும் நீங்கள் வந்து ஏதாவது டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே கண்டிப்பாக உங்களோட பேர் போடுங்க. பேர் கட்டாயம் போடுங்க. பேர் தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்கும். நீங்கள் டெய்லியும் மெசேஜ் பண்ணுறீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது வரும். ஸோ கண்டிப்பாக கட்டாயமாக பேர் வந்து போடுங்க. யூடியூப் ஷார்ட்ஸில் போடுற வீடியோவை தான் இன்ஸ்டாகிராமில் நம்ம ரீல்ஸ்லேயும் போடுவோம். யூடியூப் ஷார்ட்ஸில் போடுற அதே கமெண்ட்டை கொண்டு வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயும் கண்டிப்பாக நீங்கள் பேஸ்ட் பண்ணுங்கள். லாங் வீடியோவில் வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துட்டு அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த விஷயத்தை எப்பவும் போல் கமெண்ட்டில் போடுங்க. கமெண்ட்டில் போடும் பொழுது கண்டிப்பாக பேர் போடுங்க. அப்போனா தான் தெரியும். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுனீங்கன்னா தான் நீங்கள் வந்து இப்போ வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறதே எனக்கு வந்து தெரியும். இந்த வீடியோ இன்றைக்கி வந்து லைவ் ஆகிடும். இன்னையிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிவ்அவே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கிவ்அவே வின்னர் யார் அனௌன்ஸ் பண்ணுறது அது எல்லாமே மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்கள் பேரோட கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கிவ்அவே வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம்.